யாரு?
சிவபெருமான்.
சிவபெருமான். அவர் தான் பற்றெல்லாம் இல்லாதவர். மீதி எல்லாருக்கும் பற்று உண்டு. திருமாலுக்கு உண்டு, பிரம்மாவுக்கு உண்டு, எல்லாருக்கும் பற்று உண்டு. பற்று இல்லாதவன் சிவபெருமான். அதனால தான் திருக்குறள்ல என்ன சொல்லுவாங்க? பற்றுக பற்றற்றான் பற்றை பற்றுக பற்று விடற்கு.
பற்றுக பற்றற்றான் பற்றுக.
நீ ஆன்மாவின் தன்மை ஏதாவது ஒன்றை பிடிச்சிட்டு இருக்கும்.
பற்றுக அப்பற்றை பற்றுக.
இத்தனை காலமா உலகத்துல பிடிச்சிட்டு இருக்கும். ஏதோ ஒரு 40-50 வயசு வரைக்கும் என்ன பண்றோம்? குடும்பம், குழந்தை, குட்டி அதெல்லாம் சித்திரவதை தாங்க முடியாம என்ன பண்ணுவோம்? அப்பா நான் இனிமேட்டு இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சில பேர் கோயிலுக்கு வருவோம். சில பேர் என்ன பண்ணுவோம்? 20 வயதுலேயே சுவாமி தான் பெருசு அப்படின்னு ஒரு நினைவு வந்து சுவாமியோட கருணையினால அவர் வந்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே குடும்பத்திலையும் போயிட்டு இருக்கும். சில பேர் 80 வயசு ஆனாலும் இந்த குடும்பத்தை விட்டு வரமாட்டோம்.
வரமாட்டாரு.
அதுவும் அது என்ன பண்ணுவோம்? அடுத்த பிறவிக்கு புக்கிங் பண்ணிக்குவோம். இங்கேயே நான் உன் வயிற்றுல வந்து பேரனா பிறக்கணும், உன் வயிற்றுல வந்து பையனா பிறக்கணும், பேத்தியா பிறக்கணும்.
அப்பயே சொல்லி வச்சார்.
இப்படி.